என்ன இங்கே ஒரு மண்டை ஓடு கிடக்குது. சரி, இந்த மண்டை ஓடை எடுத்துட்டு வீட்டுக்கு கொண்டு போவோம். இது மெயிலா ஃபீமெயிலான்னு தெரியலையே, ரொம்ப அடி வாங்கியிருக்கு, மெயிலா தான் இருக்கும். சுந்தரி, சுந்தரி, ஒடியா ஒடியா.
என்னயா எது கூப்பிட்ட?
சுந்தரி, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ். எங்க அப்பா வந்திருக்காரு சுந்தரி.
யோ, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? உங்க அப்பா செத்து ஏழு வருஷம் ஆச்சு.
அட ஆமா சுந்தரி, இந்தா பாரு.
ஐயோ ஏமா, யோ யோ லூசு, உனக்கு கன்ஃபார்மா பைத்தியம் தாயா பிடிச்சிருக்கு. மண்டவோட எதுக்கியா வீட்டுக்கு தூக்கிட்டு வந்த? யாராவது இப்படி செய்வாங்களா?
சுந்தரி, மண்டை ஓடுன்னு சொல்லாத, எனக்கு கோவம் வந்துடும். மாமான்னு கூப்பிடு.
ஐயய்ய,
அப்பா, நீங்க கோச்சுக்காதீங்கப்பா, உங்க மருமக ஏதோ தெரியாம சொல்லிட்டா.
ஐயோ, இந்த கிறுக்கு பையில வச்சுக்கிட்டு பெரிய பாடா இருக்கு. அம்மா எதுவும் பேசாதம்மா, உடனே சித்தி சித்தப்பா அப்பாவெல்லாம் கூட்டிட்டு வீட்டுக்கு வந்துரு. இரியா, எங்க அப்பா வர சொல்லியிருக்கேன், வந்து உன்னை என்ன பண்றாருன்னு பாரு.
அதெல்லாம் நீ யாரை வேணாலும் கூப்பிட்டுக்க, கொஞ்சம் நகரு.
ஆ, எதுக்கியா?
அதே வேற ஒன்றும் இல்லை சுந்தரி, எங்க அப்பாவை சோபால உட்கார வைக்க போறேன்.
யோ மரியாதையா இருந்துக்க, என் பொறுமையை ரொம்ப சோதிக்காத.
சரி சரி விடு, அவர் ஸ்டூல்லே இருக்கட்டும். அப்பா நீங்க ஸ்டூல்லே உட்காந்துக்கோங்க. எங்க இவங்கள இன்னும் காணா? சுந்தரி, அம்மா சுந்தரி.
அப்பா வந்துட்டீங்களாப்பா?
ஏமா என்னம்மாச்சு? சுந்தரி, எதுக்கு ஃபோன் பண்ணி வர சொன்ன?
அம்மா அந்த பக்கம் திரும்பி பாருமா.
ஐயோ, என்னத்தைய கொண்டாந்து வச்சிருக்காண்டி. டேய் சுப்பு, ஏண்டா மண்டவோட கொண்டாந்து வீட்டில் வச்சிருக்க? ஏண்டா உனக்கு என்ன கிறுக்கு இருக்கா பிடிச்சிக்கிச்சே? ஆ, யார் என்ன சொன்னாலும் சரி, எங்க அப்பா இங்கே தான் இருப்பாரு. டேய் என்னடா நீ இத்தனை பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, சொல்றதை கேட்க மாட்டேங்கிற? இது என்ன பொம்மை தானே? ஈ தூக்கி வெளியே போறேன். ஐயோ ஏம்மா, தம்பி தம்பி என்னாச்சு தம்பி?
ஐயய்ய சித்தப்பா.
<laughs> யோ சின்ன மாமனாரு, இதெல்லாம் உனக்கு தேவையா? வயசான காலத்துல அங்கிட்டு போய் உட்காரியா? சரி தள்ளங்கிட்டு. அப்பா பத்திரமா இருங்கப்பா, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுறேன். இங்கே பாருங்க, நான் வெளியே கிளம்புறேன். நான் வர வரைக்கும் எங்கள் அப்பாவை பத்திரமா பார்த்துக்கோங்க. எல்லாரும் வாங்க, வெளியில போய் உட்காரலாம். தம்பி எந்திரிச்சு வா தம்பி. என்னடி பார்த்தாவே பயமா இருக்குடி, வா நம்மளும் வெளியே போய் உட்காரலாம்.
என்னடி இப்படி மண்டவோட கொண்டாந்து வீட்டில் வச்சிருக்கானேடி, எவனாலும் இந்த வேலையை செய்வானா? ஏடி உண்மையிலே இது அவங்க அப்பா இருக்காரோ? ஏக்கா நீ வேற ஏக்கா, அந்த ஆள் உயிரோட இருந்தப்பே அவனை பார்க்கல, இவனை பார்க்கறதுக்கு அவர் வராராக்கா, இவன் போய் பேசிக்கிட்டாளேக்கா. இல்லடி கொழுந்தனார் எடுக்க போனார் பத்தியா, விழுந்துட்டாரு பாரு. ஆமா கொழுந்தனார் கொழுந்தனார். ஏக்கா நீ வேற, அந்த ஆளு சோத்துக்கு செத்த சொங்கி. நம்ம காது காதுன்னா அந்த ஆள் வேது வேதுங்க. ஏமா ஏதாவது வாங்கிட்டு வரவா சாப்பிட? யோ காது கேட்கா டமாரா, இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு, திங்கிறதுலே இருக்கிற. ஏமா சோறா வாங்கிட்டு வர இல்லை சப்பாத்தி வாங்கிட்டு வரவா? யோ பேசாம இரு, உன்னாலதான் புள்ள வாழ்க்கை இந்த நிலைமையில வந்து நிக்குது. என் கோவத்தை கிளறுன.
சித்தி விடு சித்தி, ஏ சித்தி சித்தப்பாவை திட்டிக்கிட்டு இருக்க? இப்போ இதுக்கு என்ன பண்றதுன்னு சொல்லுங்க.
சுந்தரி நீ பயப்படாத, நான் போய் எடுத்து தூக்கி போறேன் இரு. ஆ
ஐயோ அம்மா, சித்தி கத்துற சவுண்ட் கேக்குதுமா, வா.
தங்கச்சி.
ஐயய்யா சித்தி உளுந்துட்டியா?
ஏக்கா ஏக்கா தூக்கிட்டு போக்கா, நம்ம வெளியே போயிடலாம், என்னால் முடியலக்கா.
அம்மா தூக்குமா சித்தியா.
நான் தான் சொன்னேன்லடி, சொல்றதையே கேட்க மாட்டேங்கிற. என்னடி நீயே, நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ வாட்டில் உள்ள போற பாரு, விழுந்துட்ட. ஆமாக்கா நீ சொன்ன மாதிரியே ஏதோ இருக்கு போலக்கா, உள்ள காலதாக்கா வச்சேன், அப்படியே வாரி குப்புற விழுந்துட்டேக்கா. இந்த பைத்தியக்கார பையன் எங்கேருந்து எடுத்துட்டு வந்தேன் தெரியல, அதை போய் தொடவே முடியலையேக்கா. ஏயா நீ இப்படியே உக்காந்துரு, என்ன நான் என்னம்மா செய்யறது? என்னது என்ன செய்யறதா? பொண்ணை பெத்த மாதிரி ஐயா உட்காந்துருக்க நீயே. என் தங்கச்சியும் தங்கச்சி வீட்டுக்காரும் பாரு அடிபட்டு வந்து உட்காந்துருக்காங்க. நீ நல்லா குழும கல்லாட்ட உட்காந்துக்கிட்டு சவடால் பேசிக்கிட்டு இருக்க. ஏன் சுப்புவோட அப்பா உனக்கு நல்ல பழக்கம் தானே, நீ போய் எடுத்து தூக்கி போடு, ஒன்றும் செய்ய மாட்டார் போ. சரிம்மா சரிம்மா கோவப்படாத, இந்தா நான் போய் எடுத்து பார்க்கறேன். என்னது பாக்குறியா? மரியாதையா தூக்கி வெளியே போடியா. ஐயா எடுத்துட்டு வந்துட்டாரு. ஆ
ஐயையா அப்பா
அண்ணே
அப்பா என்னப்பா ஆச்சு?
என்னையா நீயே ஒரு மண்டவோட கூட எடுத்துட்டு வர முடியல உன்னால. ஏக்கா இதுல உண்மையிலேயே அவங்க அப்பா இருக்காரு போலக்கா, பாத்தியா எல்லாருமே கீழே விழுந்துட்டோக்கா. ஆமாடி நானும் அதை யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
இப்ப என்னதான் செய்யறது? இது அப்படியே வீட்டுல வச்சுக்கிட்டே இருக்கிறதா?
தாத்தா என்ன தாத்தாச்சு? அம்மா தாத்தாக்கு என்னாச்சு?
தாத்தா கீழே விழுந்துட்டாருடா.
என்ன தாத்தா நீங்க பார்த்து நடக்கிறது இல்லையா? ஐ பந்து, இந்த பந்து என்ன வித்தியாசமா இருக்கு. ஐ இந்த பந்து அழகா இருக்கு, நான் எடுத்துட்டு போய் விளையாட போறேன்.
டேய் நில்றா. அம்மா அதை எடுத்துட்டு போறேன் அம்மா.
ஏக்கா வாக்கா. தம்பி வாப்பா, நம்மளும் போலாம். அண்ணே என்னனே இந்த சுப்பு ஒரு மண்டை ஓட கொண்டாந்து வச்சுக்கிட்டு நம்மளை பழி வாங்குறானேனே. அண்ணே ஆனா இதுல எனக்கு ஒரே ஒரு சந்தோஷனே, என் பொண்டாட்டியும் போய் விழுந்தா பாருங்க. தம்பி வா, போய் என்னன்னு பார்க்கலாம். ஆமாண்ணே, அதுக்கு வேற ரெண்டு பேசுவாங்க, வாங்க வாங்க போலாம்.
டேய் நில்லுடா.
ஏ பேராண்டி நில்லு. சுந்தரி புடி, சுந்தரி புடி, சுந்தரி. என்ன இந்த பயவுல எனத்தையே தூக்கிட்டு ஓடுறானே, இவங்கள பின்னாடியே துரத்துறாங்க, என்னன்னு தெரியலையே. மூச்சு வாங்குதே. ஐயோ இந்த ஆள்கிட்ட உண்மையை வாங்கணும்னு பெரிய பாடால போயிடும். சின்னமாமா எதுக்கெல்லாம் அங்கிட்டு போறீங்க? சுப்பு உங்க அப்பா தூக்கிட்டு போறான்டா. என்னது எங்க அப்பா தூக்கிட்டு போறானா? அம்மா இல்லடா சுப்பு, அப்பா. உங்க அப்பா மண்டை ஓட்ட தூக்கிட்டு போறேன். இந்த ஆள்கிட்ட நம்மளால பேச முடியாதுப்பா, போய் அவனை பிடிக்கிற வேலையை பார்ப்போம். ஐயோ அப்பா அப்பா உன்னை தூக்கி போட போறாங்களே. டேய் மகனே, அது எங்க அப்பாடா குர்ரா. நீ நேத்து என்னை திட்டினில, நான் இந்த பந்தை தண்ணியில தான்ப்பா தூக்கி போடுவேன், நீ வேணா குதிச்சு போய் எடுத்துக்க. என்னது தண்ணியில குதிக்கவா? இந்த பைபிளை பெத்ததுக்கு? பேராண்டி அதை தூக்கி தண்ணிக்குள்ள போடு. யார் அது? இந்த அம்மாவா? டே டே மகனே, எங்க அப்பா என்கிட்ட கொடுத்துட்றா, அதுக்கு பதிலா உன் ரெண்டு தாத்தங்க இருக்காங்கடா, அவங்கள கூட தூக்கி போட்டுக்கடா.
யோ என்ன எங்க அப்பாவையும் சித்தப்பாவையும் பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு? டேய் அம்மா சொல்றத கேப்பியா மாட்டியா?
கேட்பேம்மா, நீ சொல்றதான் கேட்பேன்.
அந்த மண்டை ஓட்டை தண்ணிக்குள்ள தூக்கி போடுறான்.
சரிம்மா இந்தா போட்டுறேன். டே டே போடாதடா போடாதடா எங்க அப்பாவை. ஏ டிஷ். அப்பாடா தூக்கி போட்டேன். ஐயோ போட்டானே அப்பா அப்பா. எப்படி போகுது பாரு, ஏமா கப்பல் மாதிரி போதுமா. ஆ போயிடுச்சு. சரிம்மா நான் விளாண்டு வரேன். சி பிள்ளைய கூட அவளை மாதிரியே பெற்று வச்சிருக்கா. தண்ணிக்குள்ள குதிச்சு மண்டை ஓட்டை எடுத்துட்டு வந்துடலாமா? வேணாம் வேணாம் போட்டும். ஏண்டா மண்டை ஓட்டை கொண்டு வந்து எங்களையெல்லாம் சாகடிக்கவா பாக்குற?
ஏயா உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா இந்த மாதிரிலாம் செய்வ? போ, மண்டை ஓட்டு கூடயே நீ மிதந்துக்கிட்டே போ. வீட்டை பக்கம் வந்து கை காலை முறிச்சிருவேன். ஆளப்பாரு ஆளை. மா வாங்க எல்லாரும் வீட்டுக்கு போலாம். இப்படியே அப்பா அப்பான்ட்டு இந்த கரையிலே கிடக்கட்டும்.
ச்சே, இந்த மண்டை ஓட்டை வச்சு கொஞ்ச நாளைக்கு சந்தோஷமா இருந்து போடலான்னு பார்த்தேன், அது முடியாம போச்சு. இப்படி தண்ணிக்குள்ள தூக்கி போட்டானே. சரிங்க மக்களே, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு கதையோட வரேன்.